Hi hello welcome to Shabi vlogs. இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ண போகிறோம். ஸோ காலையில் டைம் வந்து பார்த்திங்கன்னா எயிட் தேர்ட்டி ஆகிடுச்சு. இன்னுமே வந்து இப்போ தான் வந்து மேலேயே வந்திருக்கேன். ஸோ பேர்ட்ஸுக்கு வந்து ஃபீடு பண்ணணும். எந்தெந்த பேர்ட்ஸு எந்தெந்த கேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஷோ பண்ணிடுறேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குட்டி ஜாவாக்கு முட்டை வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதையுமே வந்து உரித்து அவனுக்கு வந்து கொடுக்க போகிறோம். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து குட்டி ஜாவாக்கு கொடுக்க வேண்டிய முட்டை வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. இன்னும் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ ஓடு ஃபுல்லாக வந்து பிரித்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி நம்ம போயிட்டு நம்மளுடைய பேர்ட்ஸுக்கு வந்து ஃபீடு வந்து போடலாம். பாருங்கள், எந்த பேர்டுமே வந்து வெளியே வந்து கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் பேர்ட்ஸுக்கு வந்து ஃபீட் பண்ண வேண்டியது தான். நம்ம கோயில் புறா மட்டும் மேலே நிற்குது. நம்மளுடைய குட்டி ஜாவா இங்கே இருக்கிறான். காலையிலேயே ஒரு ரவுண்டு வந்து இவனை தூக்கி ரிங்கில் போட்டு நான் மொத்தம் ஒரு விசிட் வந்து பண்ணிட்டு போயிட்டேன். இதில் இருந்த நம்மளுடைய கதர் ஜாவா அப்புறம் அந்த வெடைக்கோழி வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி விட்டாச்சு. இவனுக்கு ஃபீடு வந்து பார்த்திங்கன்னா நேற்று போட்டதுங்க. நேற்று காலையில் ஃபீட் பண்ணது. இப்போ வரைக்குமே எதுவுமே வந்து லோட் பண்ணல, வெறும் தண்ணி மட்டும்தான் போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து எக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கொடுக்க போகிறேன். இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் கொடுக்கவே ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இதுக்கப்புறம் ஒரு டென் ஆர் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு கண்டினியூவாக வந்து அவனுக்கு காலையில் முட்டை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ மேபி பார்ப்போம் எப்படி வந்து பிளான் வந்து செட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ கம்பெனி கம்பெனிக்கு போனாலே எந்த வேலையுமே தான் பண்ணவே முடியாது. ஸோ வாங்க போயிட்டு பேர்ட்ஸுக்கு வந்து ஃபீடு வந்து பண்ணலாம். ஃபீடு வந்து கொண்டு வந்துட்டேன். ஸோ அப்புறம் அப்படியே வந்து ஃபீட் பண்ண வேண்டியது தான். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேலுக்கு வந்து போட்டு வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய மூணு மேலு, ஹோமர் மேலு, அப்புறம் நம்ம சப்ஜா மேலு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருணையில் ரெண்டு மேலு, ஹோமரில் ஒரு. ஸோ இவங்களுக்கு வந்து ஃபீடு வந்து போட்டுடலாம். இவங்களுக்குமே அதே ப்ராசஸ் தாங்க. நேற்று வந்து ஃபீட் பண்ணது, நேற்று மார்னிங். ஸோ இதோட இன்றைக்கி தான் வந்து ஃபீட் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ தண்ணியுமே வந்து சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன். தண்ணி பாருங்கள் எப்படி ஆகிட்டுக்குது.
ஓ சாப்பிட்டுட்ருக்காங்க, சாப்பிட்டோம். நான் போயிட்டு தண்ணி வந்து குடிச்சிட்டு வந்து அகெயின் வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஸோ தண்ணி வந்து கொண்டு வந்து வச்சுட்டேங்க. ஸோ ஒரு கையில் வச்சுட்டு மொபைலும் அதிகம் பேலன்ஸ் வந்து பண்ண முடியல. அதுக்கு அடுத்த ஃபீடு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேஜில் நிற்கிற பேர்ட்ஸுக்கு தான் வந்து கொடுக்க போகிறோம். இவன் வேறு வந்துட்டான். ஏய் இவன் வானா, நீ எவ்வளோ தான் ஓட்டி விட்டாலும் போகவே மாட்றான். ஓகே ஃபைன், இருக்கட்டும். நம்ம இந்த கேஜ் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபுட்டு ட்ரே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்குது. ஸோ பேர்ட்ஸ்லாம் வந்து வெளியே வந்துட்டாங்க. ஓகே வரட்டும். நம்ம வந்து ஃபுட்டு ட்ரே வந்து எடுத்துக்கலாம். நம்மளுடைய ஹோமர் மேலுங்க, அந்த பேர் பண்ணி வச்சுருந்த மேலு. ஸோ இவனுக்கு கோல்டுன்றதால இவனுக்கு பிரிச்சாச்சு. இவனை தூக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஜில் வந்து போடணும். ஃபுல் ஃபிட் ஃபுட்டு ட்ரே நானே வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரி ஓகே, இந்த ட்ரே வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி ஃபீடு வந்து போடுவோம். க்ளீன் பண்ணிவிட்டு நான் அகைன் வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஸோ ஃபீடு ட்ரே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம கேஜில் இருக்கிற பேர்ட்ஸுக்கு வந்து ஃபீட் பண்ணுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பியூர் ஒயிட் ஹோமரு, அதுக்கப்புறம் சப்ஜா ஃபீமேலு, அதுக்கப்புறம் சப்ஜாவில் ஒரு சிக்கு, இன்னொரு சிக்கு சப்ஜாவில், அப்புறம் ஹோமரில் ஆ சாரி கருணையில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலர் சிக்கு. இவனுடைய பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டோம். ஸோ அது போன வீடியோலேயே நான் வந்து அப்லோடு வந்து பண்ணியிருப்பேன். ஸோ வாட்டருக்கு வந்து இதை யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா தான் இருக்குது, பட்டு டஸ்ட் அதிகமாக வந்து ஆகுது. சரி ஓகே, எல்லாருமே வந்து வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஃபீடுக்கு நோட் பண்ணிவிடும். இவங்களுக்கு இந்த ஃபீடு ஃபுல்லாகவே வந்து முடிஞ்சிருச்சு. கொண்டு வந்தது கொண்டு வந் கொண்டு வந்த ஃபீடு மொத்தமே வந்து முடிஞ்சிருச்சு பாக்ஸில். ஸோ இங்கே இருக்கிற பேர்ட்ஸுக்கு நம்ம வந்து கம்பு வந்து போடலாம். வந்து பாருங்கள், ஃபீடுக்காக தான் வந்து வெயிட்டிங்கு. ஸோ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி ஃபீடு வந்து வச்சுருவோம். இவங்களுக்குமே சேம் ப்ராசஸ் தாங்க. நேற்று மார்னிங் வந்து ஃபீட் பண்ணது அதோடய அப்படியே தான் வந்து இருக்காங்க. தண்ணி மட்டும் கண்டினியூவாக வந்து வச்சுருக்கு. ஸோ அது மட்டும் வந்து குடிப்பாங்க. சரி ஓகே, நம்ம வந்து ஃபீடு வந்து போட்டுருவோம். பாருங்கள் எவ்வளோ வந்து வெயிட்டிங்கில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபீடு வந்து வச்சாச்சு. பாருங்கள் எப்படி வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபீடையே மாற்றணும்னு பார்க்குறேங்க. ஏன்னா இன்னுமே வந்து அதில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் வந்து இன்னும் பெருசு பெருசாக வரணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் காஸ்ட் அதிகம் அப்படின்றதால நான் இப்போதைக்கு ஃபஸ்ட் டைம் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இது வந்து எடுத்திருக்கேன். ஸோ சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபீடையுமே வந்து மாற்றணும். கண்டிப்பாக வந்து மாற்றிடுவேன். ஸோ இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பெருசு பெருசாக வந்து இருக்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா ஹோமர் பேர்ட்ஸுக்கு நல்ல ஒரு பாடி வந்து டெவலப் ஆகும். அண்டு அந்த பறந்து வரக்கூடிய திறனுமே வந்து பார்த்திங்கன்னா டெவலப் ஆகும். சரி, ஓகே, இவங்க வந்து இவங்க சாப்பிட்டுட்டு இருக்கட்டும். ஸோ நம்ம வெளியே இருக்கிற பேர்ட்ஸுக்கு போய்ட்டு ஃபீட் பண்ணலாம். வெளியே இருக்கிற பேர்ட்ஸுக்கு வாட்டர் ப்ளஸ் ஃபுட்டு வந்து வைக்கணும். ஸோ வாட்டர் வந்து இதில் வச்சுருக்கேன். சரி, ஓகே, நான் வாட்டர் கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அகெயின் வந்து கண்டினியூ பண்ணுறேன். போய் நான் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வச்சுட்டேன். அடுத்து வந்து கம்பு தான் வந்து போட போகிறேன். ஸோ கம்பு வந்து போட்டுருவோம். ஓகே, போட்டேன். ஓகே, பாக்ஸ் வந்து க்ளோஸ் வந்து பண்ணிவிடுவோம். ஸோ இந்த கம்பு வந்து பார்த்திங்கன்னா எடுத்து உள்ளே வந்து வச்சுருவோம். உள்ளே வந்து வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க உள்ளே வந்து சாப்பிட்ருவாங்க. சரி, ஓகேங்க, நம்ம சேவல் வந்து ரொம்ப நேரமாக வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ அவனுக்கு வந்து ஃபீடு வந்து போடணும். ஸோ நம்ம முட்டை வந்து உரிக்கணும். உரிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நம்ம வந்து அவனுக்கு லோட் பண்ண முட்டை வந்து உரிக்க போகிறோம். ஸோ இதுதான் முட்டை, எல்லாருக்குமே வந்து தெரியும்னு நினைக்கிறேன். யாரும் திட்டாதீங்க, எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ உரிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். கோல்டுக்கு அதுக்கும் ரெண்டு காதுமே வந்து மூடிட்டு நான் வந்து அதிகமாக பேசுகிறேன்னா இல்லை கம்மியாக பேசுகிறேன்னா ஸ்லோவாக பேசுகிறேன்னான்னு எனக்கே வந்து ஒன்றுமே வந்து புரியல. அந்த அளவுக்கு கடுப்பாக இருக்குங்க, சுத்தமாக முடியல. என்ன பண்ணி தொலைக்கிறது, வேலைக்கு போய் தான் ஆகணும். என்னதான் வந்து இது பண்ணாலும். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம சிஎம் வந்து கேபிஎம் விசிட் பண்ணுறாரு. ஸோ இன்றைக்கி ஏதோ மீட்டிங் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் இன்றைக்கி ஈவினிங் வந்து வராருன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன பண்ணுறது, நம்மளால் வந்து இருந்து வந்து பார்க்க முடியாது. ஸோ நான் வந்து ஒர்க் போயிடுவேன் மதியம், அதனால் வந்து பார்க்க முடியாமல் போயிடும். ஸோ முட்டை வந்து உரிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், செம்ம ஸ்வெட்டிங்காக இருக்குது. சுத்தமாக வந்து முடியல, வெயில் அதிகமாக இருக்குது.
இப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனுக்கு வந்து மஞ்சாகரு வந்து லோட் பண்ணக்கூடாது. மஞ்சாகரு லோட் பண்ணிங்க அப்படின்னா சளி வந்து அகெயின் வந்து வரும். ஸோ மஞ்சாகரு வந்து லோட் பண்ணக்கூடாது. ஸோ ஒயிட்டு மட்டும் லோட் பண்ணுவோம். லோட் பண்ணிவிட்டு ஒரு பன்னெண்டு மணிக்குங்க, ஒரு டுவெல் ஓ கிளாக் வந்து ஃபீடு வச்சா கரெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். டுவெல் ஓ கிளாக் வச்சிங்கன்னா கரெக்டாக இந்த முட்டை வந்து கரெக்டாக அவனுக்குமே வந்து ஃபுல்லாக வாஷ் அவுட் ஆகிடும். வாஷ் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஃபீடு வந்து வச்சோம் அப்படின்னா கரெக்டாக வந்து சாப்பிடுவான். ஸோ மஞ்சாக்கரு வந்து எடுத்தாச்சு. இது யாருக்கு போகுது? இது எனக்கு தான் வந்து போகுது. ஸோ அதுக்கப்புறம் முட்டை ஃபுல்லாக வந்து உடச்சிக்கோங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு I think சாப்பிட்ருவான்னு நினைக்கிறேன், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஸோ சாப்பிடலை அப்படின்னா நம்ம தான் வந்து லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அவன் வந்து சாப்பிட்ருவாங்க, சாப்பிடாமலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அவன் வந்து சாப்பிட்றானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்த்துருவோம். பாருங்கள், எல்லாமே வந்து உடச்சிட்டேன். உடச்சிட்டு இப்போது லோட் பண்ணுவோம். வந்து கொண்டு வந்தாச்சு. ஸோ இவனுக்கு வந்து லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், லைட்டாக ஃபேஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து லோட் வந்து பண்ணுவோம். ரொம்ப வெயிட்டிங்கில் இருக்காங்க பையன், ரொம்ப பசின்னு நினைக்கிறேன். ஸோ நேற்று மார்னிங் சாப்பிட்டதில்ல, பசியாக தான் வந்து இருப்பான். நிற்க மாட்றாங்க கையில். ஒரு டப்பிங் வந்து கொண்டு போயிட்டு வந்தால் தான் இவனுமே வந்து அமைதியாக இருப்பான்னு நினைக்கிறேன். டப்பிங் வீடியோ வந்து கேட்காதீங்க, அதெல்லாம் வந்து அப்லோடு வந்து பண்ண முடியாது. அப்லோடு பண்ணோம் அப்படின்னா நம்ம சேனலு ஸ்ட்ரைக் வாங்கி ஃபுல்லாகவே வந்து லாக் பண்ணுறாங்க. ஆல்ரெடி ஒரு சேனல் வந்து அப்படி தாங்க ஆகிடுச்சு. ஸோ அப்லோடு வந்து பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரைக் லாக் பண்ணிட்டாங்க, நம்ம சேனல் பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இவனுக்கு லோட் பண்ணுவோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக சாப்பிட்றான் அப்படின்னு.
எனக்குன்னு கூட நான் முட்டையை உரித்து சாப்பிட்டது கிடையாது. எனக்கு வந்து கொடுத்துட்ருக்கேன். இதுதான் விதி. விதின்னு இல்லை. ஸோ சேவல் வளர்க்குற எல்லோரும் இப்படி தான் வந்து இருப்பாங்க. அவ்வளோதாங்க, லோட் பண்ணியாச்சு. ஒரு எக்கு லோட் பண்ணியிருக்கேங்க. கரெக்டாக ஒரு எக்கு லோட் பண்ணியிருக்கு. அதுவும் என்ன முட்டைன்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை. ஸோ எந்த கோழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் வந்து கொண்டு போய் கொடுத்த நம்மளுடைய கிராஸ் கோழி. ஸோ அந்த பேரண்ட்டு அது வந்து முட்டை வச்சுட்டு போனது. சரி இவனுக்கு வந்து லோட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு தான் வந்து லோட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் இவனுக்கு இப்போ தான் எக்கே வந்து லோட் பண்ணுறேன். இனிமேல் வந்து லோட் பண்ணல. சரி பட்டா ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து லோட் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து விட்டுட்டேன். இவனுமே வந்து பட்டாவாயிட்டான். ஸோ இதுக்கப்புறத்துலேருந்து லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸ்டார்ட் பண்ணால் தான் நம்ம ஜனவரிக்கு ஜனவரிக்குள்ளே இவனை டப்பிங் வந்து பார்த்துருவேன். ஸோ பார்த்துட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் இவனை ஃபுல்லாக வந்து லோட் பண்ணிவிட்டு வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஸோ லோட் பண்ணியாச்சு. இவனை கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக வந்து விட்டுருவோம். சேவலுக்கு லோட் பண்ணி விட்டுட்டோம். ஸோ அவன் அங்கே வந்து போயிட்டுருக்கான். பார்த்தீங்கன்னாவே தெரியும். கொஞ்ச நேரம் வந்து ஃப்ரீயாக விடுவோம் அப்படின்னு சொல்லி விட்டு வச்சுருக்கேன். வெயிலுமே வந்து வந்துருச்சுங்க. வெயிலுமே வந்து வந்துருச்சு, செம்ம வெயில். ஸோ எல்லா பேர்ட்ஸுமே உள்ளே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கிங்கு மட்டும் மேலே இருக்கான். ஸோ அவன் எப்போ இறங்கி தொலைப்பான்னு தெரியல. இறங்கி சாப்பிட்டான்னா வேலை வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நம்மளுடைய பட்டா இங்கே இருக்குது. சிப்பித்தூள் சாப்பிட்டுட்டு இருக்கார் தலைவர். சிப்பித்தூள் சாப்பிட்டா நல்லது தான், கால்சியம் ப்ராப்ளம் வந்து வராது.
ஸோ எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மார்னிங் ரொட்டீன் ஒர்க். வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸுக்கு வந்து ஃபீடு பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய சேவலுக்கு ஃபீடு வந்து பண்ணணும். ஸோ அவனுமே உள்ளே தான் வந்து இருக்கான். அதுக்கப்புறம் என்ன ஒர்க்கு, முக்கியமாக நம்மளுடைய ஃபிஷ்ஷுக்கு வந்து ஃபீடு வந்து பண்ணணும். ஸோ அதை நான் மார்னிங் ஃபஸ்ட் டைம் வந்து மாடிக்கு வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஃபீடு வந்து பண்ணியாச்சு அதுக்கு. ஸோ அதனால் நான் அதை வந்து ஷோ பண்ணல. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை வந்து ஷோ பண்ணுறேன். ஸோ இதில் வந்து இந்த ரொட்டீன் ஒர்க்கில் எதனா வந்து சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் வந்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சேஞ்ச் வந்து பண்ணிவிடுவோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வரும். டாடா, பாய்.